ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. Veera Maran சீரியலுடைய Sunday special எபிசோடுக்கான promo என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கிறீங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கிறீங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ராமச்சந்திரனுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் ஊருக்கு திருவிழாவுக்கு போயிருக்காங்க. அங்கே போன இடத்துல அரவிந்த் ஃபேமிலியும் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு இடையில கோவிலில் போட்டியெல்லாம் நடக்குது. அதாவது கயிறு இழுத்தல் போட்டி நடக்குது. அதில் ராமச்சந்திரன் ஃபேமிலி தான் வின் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் அந்த அரவிந்த், மாறன், வீரா இவங்க ரெண்டு பேரையும் பழி தீர்க்க நினச்சி வீராவை கடத்துகிறாங்க. மாறனை அடித்து மயக்கம் போட வச்சு உயிரோட வச்சு எரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வீரா பார்த்திங்கன்னா அரவிந்தோட பிடியில் இருக்காங்க. அங்கே இவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்ற போகிறது யார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட இந்த ப்ரொமோவை கொடுத்துருக்காங்க. சரவணன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியோட உருவத்தில் வந்து நிற்கிறாரு. மாறன், வீரா இவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றுறாரு. இத்தோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. சண்டே ஸ்பெஷல் அதுவுமா வீராவுக்கு மாறன் பற்றின உண்மை, அதாவது தான் அண்ணனை ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னது மாறன் இல்லை அப்படின்ற உண்மை தெரியுமா, இல்லை அரவிந்த் கெட்டவன் அப்படின்ற உண்மை தெரியுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட இந்த ப்ரோமோவை கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைக்கள நகர்வை கொண்டு வராங்க அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ப்ரோமோ பற்றின உங்களுடைய கருத்தை வழக்கம் போல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.